வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது திருமணத்திற்கு பிறகு பணக்காரர் ஆகக்கூடிய நிலை யாருக்கு ஏற்படும், யாருக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, திருமணத்திற்கு பிறகு ஒரு பொருளாதாரத்தில் வசதியில் வாய்ப்புகள் அதிகமாக கிடைத்து உயரக்கூடிய நிலை யாருக்கு உண்டு என்பதை எப்படி ஜோதிடத்தில் பார்த்து கணிக்க முடியும், அதை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. திருமணத்திற்கு பிறகு ஒருத்தருக்கு தான் இருந்த நிலையிலிருந்து ஒரு மேலான நிலை, உயர்வான வாழ்க்கை கிடைக்கக்கூடியது அவருக்கு கிடைக்கக்கூடிய மனைவியினுடைய ஜாதகத்தை பொறுத்து அமையும். சிலருக்கு மனைவி வந்ததுக்கு அப்புறம்தான் வேலையே அமையும். அது வரைக்கும் வேலையே இல்லாமல் சுற்றிட்டு இருப்பாங்க. எந்த வேலை கிடைச்சாலும் 2 மாதத்துக்கு மேலே போக மாட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு படிப்படியாக உயரக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். அதனால தான் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பானையை பிடிச்சவ தான் பாக்கியசாலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்த பிறகுதான் ஒரு ஆணினுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வளர்ச்சி, வாழ்க்கை எல்லாமே ஏற்படும். இந்த வகுப்புல எந்த கிரகங்களுடைய சேர்க்கையும் எந்த கிரகங்கள் பரிவர்த்தனை ஆகின்ற பொழுது ஒருவருக்கு திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஆணோட ஜாதகத்திலேருந்து எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். யோகம் இல்லாத ஒரு ஜாதகத்தையும் திருமணத்திற்கு பிறகு ஒரு நல்ல அந்தஸ்தான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எந்த மாதிரி ஒரு கிரக இணைவுகள் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் அந்த ஆணுக்கு யோகங்கள் கைகூடும் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வகுப்பில் சேர்த்தே பார்க்கலாம். திருமணத்திற்கு பிறகு யாருக்கு இந்த பணக்காரர் யோகம் வந்து செயல்படும் அப்படிங்கிற விதிகளை பற்றி பார்க்கலாம். இதுக்கு நிறைய விதிகள் இருக்குது அப்படின்னாலும் தெளிவான விதிகள், சரியான விதிகள், உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கக்கூடிய விதிகளை மட்டும்தான் நான் இன்னைக்கு தரப்போகிறேன். முதல் விதி, லக்கணத்திற்கு 7ஆம் அதிபதி 11ஆம் ஸ்தானத்தில் இருப்பது. 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். இது தாரதோஷத்தை தரக்கூடியது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தாரதோஷம் என்றாலும் ஒரு ஜாதகருக்கு 7ஆம் அதிபதி 11ஆம் ஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பணக்காரராகக்கூடிய ஒரு யோகம் செயல்படும். அதே மாதிரி இந்த 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அவருக்கு இந்த யோகம் செயல்படும். பணக்காரராயிடுவார். எப்படியாவது கல்யாணத்துக்கு அப்புறமா வசதி வாய்ப்புகள் எல்லாம் அந்த ஜாதகருக்கு கூடி வரும்.
ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து நின்றாலும் அல்லது ஏழாம் அதிபதி ஒன்பதாவது ஸ்தானத்துல போய் இருந்தாலே அவருக்கு பாக்கியம்தான். ஏன்னா 9 என்பது பாக்கியஸ்தானம். அந்த ஒன்பதாவது ஸ்தானத்தில் ஏழாம் அதிபதி போய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பணக்காரராகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. 10ஆம் அதிபதி, 10 அப்படிங்கிறது தொழிற்ஸ்தானம். இந்த தொழிற்ஸ்தானத்திற்குரிய அதிபதி ஏழாம் இடத்துல வந்து நின்னுட்டாரு அப்படின்னு சொன்னா மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் தொழிலே இந்த ஜாதகருக்கு அமையும். அது வரைக்கும் நிலையில்லாத ஒரு தொழிலாக செய்யும் இடத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவராக இருந்தாலும் மனைவி வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு தொழிலில் ஒரு நிலையான ஒரு தன்மை, அதில் வசதி வாய்ப்புகள், பொருளாதாரத்தில் மேம்பாடு என்று எல்லா விஷயங்களும் திருமணத்திற்கு பிறகுதான் கைகூடும். இப்ப அடுத்ததா பார்க்கக்கூடியது பரிவர்த்தனை. பரிவர்த்தனை அப்படின்னு சொன்னா ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை மற்றொரு கிரகத்திற்கு பகிர்ந்து கொள்வது. அதாவது இரண்டு கிரகங்கள் தங்களுடைய வீடுகளை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு பரிவர்த்தனை. இப்போ இந்த ஒரு ஜாதக கட்டத்துல நான் ரெண்டு கிரகங்கள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஒன்று சனி, மற்றொன்று சுக்கிரன். இப்போ சுக்கிரன் வந்து மகர ராசியில இருக்காரு, இது சனியினுடைய வீடு. அதே மாதிரி சனி ரிஷப ராசியில இருக்காரு, சுக்கிரனுடைய வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களுக்கு பரிவர்த்தனை என்பது உண்டு. சனி தன்னுடைய வீட்டை சுக்கிரனுக்கு தந்திருக்காரு, சுக்கிரன் தன்னுடைய வீட்டை சனிக்கு தந்திருக்காரு. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி தங்களுடைய வீடுகளே அமர்ந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிரக இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னாதான் அதுக்கு பேரு பரிவர்த்தனை. இந்த மாதிரி பரிவர்த்தனைகள் வந்து லக்கணத்திலிருந்து 12 ராசிகளுக்குமே, அதாவது 12 ஸ்தானங்களுக்குமே இந்த பரிவர்த்தனை என்பது ஏற்படும். அதில் முக்கியமான பரிவர்த்தனைகள் எந்த கிரகங்களுக்கு இல்லை எந்த ஸ்தானங்களுக்குள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு நல்ல யோகங்கள் செயல்படும் அப்படிங்கிறதுக்கு சில முக்கியமான பரிவர்த்தனைகள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் என்றால் என்னன்றது புரிஞ்சிருக்கும். எந்த இரண்டு ஸ்தானங்கள் தங்களுக்குள் வீடுகளை பரிமாறிக்கொள்கின்ற பொழுது திருமணத்திற்கு பிறகு ஒருத்தருக்கு அந்த பொருளாதாரம் உயரும் அப்படிங்கிறதுக்கு சில பரிவர்த்தனைகள் இருக்கு. அதுல முக்கியமானது இந்த ஏழாம் இடத்த அதிபதியும் 11ஆம் இடத்த அதிபதியும் தங்களுடைய வீடுகளை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த பரிவர்த்தனை மூலமாக அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் என்பது திருமணத்திற்கு பிறகு ஏற்படும். அதே மாதிரி ஏழாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியும் பரிவர்த்தனை ஆகின்ற பொழுதும் கிடைக்கும். ஏழாம் இடத்து அதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியும் தங்களுடைய வீடுகளை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா திருமணத்திற்கு பிறகு பணக்காரராகக்கூடிய யோகம் இந்த ஜாதகருக்கு ஏற்படும்.
ஏழாம் இடத்த அதிபதியும் இரண்டாம் இடத்த அதிபதியும் தங்களுடைய வீடுகளை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு எப்பொழுது மனைவி வருகின்றாலோ அப்பொழுதுதான் இந்த குடும்பஸ்தானம் என்பது வேலை செய்யும். குடும்பம் என்பதுதான் தனம், வாக்கு, பொருளாதாரம். அடுத்ததாக ஏழாம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் பரிமாறிக்கொண்டால் தொழிலில் அவருக்கு ஒரு முன்னேற்றமான நிலை திருமணத்திற்கு பிறகு ஏற்படும். இப்போ அடுத்ததா பார்க்கக்கூடியது நட்சத்திர சாரம். ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திர சாரத்துல இருக்காருன்னு பார்க்கணும். ஏழாம் அதிபதி யாருன்றது நம்ம எப்படி பார்ப்போம்? லக்கணத்திலேருந்து ஏழாம் இடத்திற்குரிய அதிபதி யாருன்றதை பார்ப்போம். இந்த அதிபதிக்கு எந்த நட்சத்திர சாரம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் இந்த நட்சத்திர கால் வாங்கி இந்த கிரகம் நிக்குது அப்படின்னு சொல்லி ஜோதிடத்துல பேசுவாங்க. ஏழாம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரம் வந்து 1 11ஆம் அதிபதியின் நட்சத்திர சாரம், அப்படி இல்லைன்னா 9வது அதிபதியின் நட்சத்திர சாரம், இரண்டாம் அதிபதி நட்சத்திர சாரமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்புகள் திருமணத்திற்கு பிறகு மேம்படும், முன்னேற்றம் அடையும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த நட்சத்திர சாரம் அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தரேன். இப்போ இந்த ராசி கட்டத்தை வச்சு நம்ம எப்படி நட்சத்திர சாரத்தை பார்க்கலான்றதை பத்தி பார்க்கலாம். இந்த ராசி கட்டத்துல லக்கணம் வந்து ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்குரிய அதிபதி சுக்கிரன். இப்போ நம்ம பார்க்க போறது ஏழாம் வீட்டிற்குரிய அதிபதி தான் பார்க்க போறோம். ஏன்னா திருமணத்திற்கு பிறகு எப்படி யோகம் வருமாங்கிறத நட்சத்திர சாரம் வச்சு பார்க்கறது அப்படிங்கிற கணக்குக்கு தான் வரும். ஏழாம் இடம் என்பது விருச்சிக ராசி. விருச்சிகத்திற்குரிய அதிபதி செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடமான மீன ராசியில வந்து செவ்வாய் வந்து இருக்காரு. செவ்வாய் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். செவ்வாய் வந்து ரேவதி நட்சத்திர காலில் வந்து இருக்காரு. ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். இந்த இடத்துல மீன ராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. இந்த ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். மற்ற 2 நட்சத்திரங்களும் வேறு கிரகங்களுக்குரியது. அதனால புதன் வந்து இந்த லக்கணத்திற்கு படி பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 5ஆம் இடத்திற்குரிய அதிபதியாக இருக்காரு. ஆனா புதனின் நட்சத்திர சாரம் வாங்கி 7ஆம் இடத்த அதிபதி இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு மனைவி வந்த பிறகு யோகங்கள் செயல்படும். இப்படிதான் நட்சத்திர சாரம் வச்சு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
நட்சத்திர சாரங்கள் பற்றி நான் ஏற்கனவே ஒரு வகுப்பில் போட்டிருக்கேன். இருந்தாலும் நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னால் எந்த கிரகங்களுக்கு எந்த நட்சத்திரங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு 7ஆம் இடத்திற்குரிய அதிபதி எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காரு, அந்த ஸ்தானம் வந்து எந்த கிரகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த நட்சத்திர சார அட்டவணையும் நான் உங்களுக்கு தரேன், பாருங்க. அப்போ உங்களுக்கு முழுமையாக நீங்கள் கணிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, இப்போ நான் சொன்ன எந்த யோக பலன்களும் உங்களுக்கு திருமணத்திற்கு பிறகு நட்சத்திர சாரங்களோ இல்லை பரிவர்த்தனை, ஸ்தான அதிபதிகள் இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு நல்ல யோகமான ஒரு பெண் அந்த ஜாதகருக்கு கிடைத்தால் நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் அவருக்கு ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது ஒரு ஆணுடைய ஜாதக கட்டம். இவருக்கு எந்த விதமான யோகங்களும் திருமணத்திற்கு பிறகு அந்த மனைவி வந்ததுக்கு அப்புறமா இல்லைன்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலை. ஆனாலும் அவருக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குமாங்கிறத எப்படி மனைவியினுடைய ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியுன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகருக்கு ரிஷப ராசியில குரு இருக்காரு. இவர் எந்த இடத்திற்கு அதிபதி, எந்த ஸ்தானம், இது மாதிரி எந்த விஷயங்களும் நீங்க பார்க்க வேண்டாம். குரு வந்து இந்த ஜாதகருக்கு ரிஷப ராசியில இருக்கு. இது வந்து நாடி பார்வையில் எப்படி வந்து ஒரு ஜாதகருக்கு மனைவி வந்ததுக்கு அப்புறமா யோகம் செயல்படும் அப்படிங்கிற விதிப்படி இந்த கணக்குகளை நான் சொல்லித்தர போறேன். அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில குரு இருக்காரு. வேற எந்த ஸ்தானத்தையுமே நான் பார்க்கல. இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இந்த ரிஷப ராசியில ஒருவேளை ராகு அப்படி இல்லைன்னா கேது இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இணைவு இருக்கக்கூடிய ஒரு ஆண் பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் தடை என்பது ஏற்படும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி, வருமானம் இந்த ஜாதகருக்கு கிடைக்காது. எந்த அளவுக்கு சம்பாதிச்சாரோ அந்த நிலையிலிருந்து ஒரு சரிவு என்பது திருமணத்திற்கு பிறகு இந்த ஜாதகருக்கு ஏற்படும். இது வந்து நாடி ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற முக்கியமான ஒரு விதி. இதை பார்த்ததுமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். எந்த ஸ்தானம், அவர் எதுக்கு அதிபதியா இருக்காரு, அது பாதகாதிபதியா, எந்த விஷயங்களுமே நீங்க கணிக்காம குரு நிற்கக்கூடிய இடத்திற்கு அதே இடத்துல ஒரு பெண்ணுக்கு சாயா கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்தில் அந்த கணவருக்கு வீழ்ச்சிகள் தொடரும் அப்படிங்கிறதான் அந்த இணைவிலுக்குரிய முக்கியமான பொருள்.
இப்ப அடுத்ததாக இன்னொரு விதியை பார்க்கலாம். இப்போ சனி வந்து ஒரு பையனுக்கு கும்பராசில இருக்காரு. சனி என்பது தொழிற்காரகன். இந்த தொழிலை வளர்த்து தரக்கூடிய ஒரு இணைவு இந்த பெண்ணுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு சனி நின்ற இடத்திற்கு அதே இடத்துல இந்த பெண்ணுக்கு குரு இருக்காருன்னு வச்சுப்போமே. குருவினுடைய பார்வை இந்த சனிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படும். எந்த யோகங்களுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி ஒரு கிரக இணைவுகள் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை இந்த ஜாதகருக்கு திருமணம் செய்து வச்சா நிச்சயமாக அவருக்கு திருமணத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். பொண்ணு வந்த உடனே மாப்பிள்ளைக்கு மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வு, தொழிலை சாதிச்சு காட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா உயர்வுகளுமே திருமணத்திற்கு பிறகுதான் செயல்படும். இந்த மாதிரி இணைவு தான் நிச்சயமா வரும். அடுத்ததா பார்க்கக்கூடியது சூரியன் வந்து இந்த ஆணினுடைய ஜாதகத்துல விருச்சிக ராசியில இருக்காரு. அதே விருச்சிக ராசியில இந்த பெண்ணுக்கு ராகு அப்படி இல்லைன்னா கேது இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு அவருக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே பாதிக்கப்படும். பொருளாதாரத்திலும் தடைதான். ஏன்னா வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிலையை வந்து அந்தஸ்து தான் தரும். அந்த அந்தஸ்தை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியனுக்கு ஒரு சாயா கிரகத்தினுடைய சேர்க்கை ஏற்படுகின்ற பொழுது அது வந்து கிரகணமாக செயல்படும். எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, சூரியனை வந்து பாம்பு வந்து முழுங்கிடுச்சு கிரகண காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஜாதகருக்கு அந்தஸ்தை தரக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய அதே கட்டத்தில் ராகு அப்படி இல்லைன்னா கேது வந்து அமருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு மரியாதை, மதிப்பு எல்லாமே குறைஞ்சிரும். பொருளாதாரத்தில் யாரெல்லாம் ரொம்ப உயர்வான நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே மரியாதை தான். ஏன்னா இது கலியுகன்றதுனால வசதி வாய்ப்புகள் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் எல்லா இடத்துலையுமே மரியாதை. இந்த மரியாதை தரக்கூடிய கிரகமான சூரியனுக்கு ஒரு கிரகணத்தை தரக்கூடிய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா யோகம் என்பது செயல்படாது. இப்போ சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தில், சந்திரன் அப்படின்னாலதான் பணம். இந்த பணம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பொண்ணுக்கு அதே கடகராசியில ராகு அப்படி இல்லைன்னா கேது இருந்தாலும் பொருளாதாரத்தில் தடை என்பது ஏற்படும். இது வந்து நாடிகளில் சொல்லப்பட்டிருக்கின்ற முக்கியமான ஒரு விதி. ஒரு ஆண் பெண் ஜாதகத்தை இணைக்கின்ற பொழுது எந்த கிரகங்கள் ஒரு ஆணுக்கு எந்த இடத்துல இருக்கோ அதே இடத்துல பாவ கிரகங்கள் ஒரு பொண்ணுக்கு இருக்கிற மாதிரி இருந்தா எந்த யோகங்களும் அந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கு பிறகு செயல்படாது அப்படிங்கிற விதி ஒண்ணு இருக்கு.
எப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இது அம்மா மாதிரி ஜாடை இருக்கு, அப்பா மாதிரி இருக்கு, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கு, அவங்க தாத்தா மாதிரி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசுறோம் இல்லையா? அதை மாதிரி தான். மாதிரி தான் ஒரு திருமணத்திற்கு பிறகு இருவருக்கும் சேர்ந்த ஒரு வாழ்க்கை என்பது ரெண்டு பேருடைய ஜாதக கட்டமும் சேர்ந்து தான் வந்து வேலை செய்யும். அது மாதிரி முக்கியமான கிரகங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாயா கிரகங்களோ இல்லை வேறு ஏதாவது பாவ கிரகங்கள் இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சா அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் தடை, சமுதாயத்தில் உயரக்கூடிய அந்தஸ்தில் தடை என்பது ஏற்படும்.
திருமணத்திற்கு பிறகு யாருக்கு நல்ல யோகமான ஒரு பொருளாதார வளர்ச்சி வந்து ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான விதிகள் ரெண்டு முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்று பராசர் முறை, அதுக்கப்புறமா வந்து நாடி முறையில் எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த நாடி முறையில் கணிக்கின்ற பொழுது இரண்டு ஜாதகங்களையுமே வச்சு கணிக்கணும். அப்போ தான் வந்து தெரியும் இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறமா இவருடைய வளர்ச்சி கீழே இறங்குமா இல்லை மேலே வந்து சேருமா அப்படிங்கிறத கணிக்க முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.